ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான நார்த் ஃபேஸிங்கில் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடுங்க. என்னன்னா நிறைய இடத்துல 3 BHK பார்த்துருப்பீங்க, எல்லாமே டியூப்ளெக்ஸாக தான் தருவாங்க. ஆனால் இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 3 BHK கொண்ட வீடு தாங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. கிறிஸ்டியன் ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பை, இபி ஆஃபீஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்லா அழகான ஒரு கிராண்டடான எலிவேஷன், அதில் டைல்ஸ் ஒட்டி அழகாக கலர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ஒரு உங்கள் ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு பெரிய கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டருக்கு தனியாக கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி அழகாக வந்து உங்களுக்கு வந்து சிமெண்ட்டில் ரோடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் டிசைன் கொடுத்து நல்ல ஒரு பிளானிங்கோட இந்த வீடு கட்டியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடில் செட் பேக்குங்க. செட் பேக் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டு, பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 6 ஃபீட்டுக்கு இருக்குங்க. லாஸ்ட் இந்த வீட்டை சுற்றியே வரலாங்க. அப்படி போயிட்டு ரைட்லேயும் போகலாம். ஃபுல்லாக கார்டன் ஏரியாவாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு அழகாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த மாதிரி வீடு நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு, டேப்பு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2 இது வேணாலும் வச்சுக்கலாம் வாஷிங் மிஷினு, அதுக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நான் ஃப்ரண்ட்டில் காட்டுறதே வருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஃப்ரண்டேஜ். அதுக்கப்புறமேட்டு நார்த் ஃபேஸிங்கில் டோரு, மெயின் டோர் வந்து ஃபுல்லாக டீக்கில் வந்து அழகாக ஃப்ளோரல் டிசைனில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மொத்தம் 3 ஜன்னல் வச்சு நல்ல ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணி நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்லேருந்து இந்த சைடு திரும்பிங்கன்னா சோஃபா போடலாம். ஸோ வெளிச்சம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 3 ஜன்னல்ன்றதுனால உங்களுக்கு வந்து வெளிச்சம் நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு அழகான ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க இந்த ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. டிவி யூனிட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் வுட் டோர் தான். இது செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. ஸோ இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு 4 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. ஸோ இது வந்து அழகாக வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. பண்ணி ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் வந்துருங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே 3 பெட்ரூம் 3 டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு WPC door போட்டு இதில் ரெஸ்ட் ரூமு, அதில் ஒரு வாஷ் மிஷினும் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சைட்லேயும் பாருங்கள், வெளியில் செட் பேக்கும் தெரியுதுங்க. ஸோ வீட்டை சுற்றி வரலாம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வீட்டை சுற்றி வரா மாதிரி செட் பேக் இருக்கா மாதிரி வீடு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். அங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு இன்னொரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரு நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான், WPC door தான். சைஸும் வந்து 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து நல்ல பெருசு இந்த பெட்ரூமுங்க. ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் இதுலேயும் எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா 2 ஜன்னல் வச்சு நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். எல்லாமே உட்டன் ஜன்னல் தான் வச்சுருக்காங்க. லாஃப்ட் கவர் பண்ணியிருக்காங்க, ஷெல்ஃபும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. WPC door போட்டு அட்டாச் டாய்லெட்டுங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வீடு தான் இது. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லாமே 3 பெட்ரூம்னா டியூப்ளெக்ஸ் தான் இருக்கும். பட் இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 3 பெட்ரூம் பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கிச்சன். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 13ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இதுலேயும் 2 ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப்பில் உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் வந்து நல்ல ஒரு அழகாக ஸ்டைலிஷாகவும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க, பிராண்டடாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு வெளில போகிறதுக்கு ஒரு செட்பேக் ஏரியா. இந்த வீடை சுற்றி வரலாம் சொன்ன மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.